Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து சூப்பர் சாஃப்டான இட்லி செய்ய போகிறோம். அதுவும் ரேஷன் அரிசியில். நமக்கு நம்பவே முடியாது இப்படி கூட நம்ம இட்லி செய்ய முடியுமா அப்படின்ட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு உலக்கு எடுத்துருக்கிறேன். அந்த உலக்கில் 5 உலக்கு போட்டால் 1 கிலோ அரிசி நமக்கு கிடைக்கும். அப்போ நான் அந்த அளவுக்காக சொல்கிறேன், நான் எடுத்திருந்த அளவு. அந்த உலக்கில் நம்ம வந்து 5 டம்ளர் சேர்க்க போகிறது கிடையாது. அந்த உலக்கில் 3 டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசியும், அதே உலக்கில் ஒரு உலக்களவுக்கு நம்ம ரேஷன் பச்சரிசியும் சேர்ந்துருக்கோம். நம்ம டம்ளரில் கூட அளந்துக்கலாம். 3 டம்ளர், அதாவது அந்த அளவுக்காக நான் சொன்னேன். இப்போது 3 டம்ளர் அளவுக்கு புழுங்கலரிசியும் 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் அதே உலக்கில் ஒரு உலக்களவுக்கு உளுந்தும் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். 4-5 வாட்டி கழுவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வெந்தயம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, உளுந்து மட்டும்தான். இப்போது நல்லா கழுவுன அரிசியில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி, பயங்கரமாக கொதிக்கணும். நல்லா கொதித்த தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு 4-5 மணி நேரம் ஆகட்டும். இந்த அரிசி வந்து நல்லா ஊறி போயிருக்கும். ஒரு லேசாக வெந்திருக்கலாம், ஆனால் வந்து நமக்கு சாப்பாடு மாதிரி வெந்த மாதிரிலாம் தெரியாது. நமக்கு எப்போவும் அரிசி ஊறின மாதிரி தான் இருக்கும் நம்ம 5 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது. இப்போ பாருங்கள், 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் கீழே வடிச்சிட்டு இந்த வேறு தண்ணி ஊற்றி நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உலக்கு எடுத்தோம் இல்லையா, அதே உலக்கில் ஒரு உலக்களவுக்கு சாப்பாடு, பழைய சோறு கிடையாது, நம்ம இன்றைக்கி வடித்த சாப்பாடுலேயே வந்து ஒரு உலக்கு எடுத்து இந்த அரிசி கூட போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். நார்மலாக நம்ம வந்து எப்படி அரைப்போமோ அதை மாதிரி அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கிறேன், கிரைண்டரில் அரைக்கலை. மிக்சி ஜாரில் 2-3 டைம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். நமக்கு மாவு பிசையும் போதே தெரியும். நார்மலாக நம்ம சோறு போடாமல் நம்ம மிக்சியில் அரைச்சா ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா கிரைண்டரில் ஆட்டின அதே பக்குவத்துக்கு இருக்குது. இதை வந்து பொங்கி ஊற்றிச்சா என்ன பண்ணுறது, 2 பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். மூடி எடுத்து வச்சுட்டு எந்த அளவுக்கு பொங்கி இருக்குது என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். நானும் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ரெசிபி செஞ்சது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். அதனால் எனக்கு வந்து பொங்கி ஊற்றிருமோ, பச்சரிசி போட்டிருக்கோம்ல அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இப்போ பாருங்கள், காலையில் ஆயிடுச்சு, பொங்கிலாம் ஊற்றலை. மாவோட பக்குவம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்து இப்போ இட்லி ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றி பார்க்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மாவை ஒரு தட்டில் ஊற்றி வேக வச்சிடலாம். பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம தோசை சுட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் சாப்பாடு சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்க்கலை, அதனால் தோசை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தோசையுமே நல்ல நார்மலாக எப்போவும் எப்படி வரும் அதே மாதிரி தான் நமக்கு வந்தது. அவ்வளோதான், நமக்கு தோசையும் ஊற்றி தோசையும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, சூப்பராக வந்தது. இட்லியும் பாருங்கள் பஞ்சு மாதிரி நமக்கு ரெடியாக இருக்குது.
நமக்கு ரொம்ப செலவே இல்லாமல் ரேஷன் அரிசியில் சூப்பரான இட்லியும் நமக்கு தோசையும் கிடைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் சாப்பாடு போட்டு ஆட்டியிருக்கிறதுனால, அது இல்லாமல் கொதிக்க தண்ணி ஊற்றி ஆட்டினதுனால நம்ம வந்து இந்த மாவை வந்து ஒரு 2 நாளைக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ரேஷன் அரிசியில் செஞ்சால் நம்ப முடியாது. ஏன்னா வெள்ளையாகிடுச்சு. நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி கழுவி கீழே ஊற்றிட்டோம்ல, அதனால் அரிசி வந்து மாவு வந்து வெள்ளை. இட்லி பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருக்குதுன்ட்டு. நார்மலாக நம்ம எப்படி கடை அரிசியில் வாங்கி செய்வோமோ அதே மாதிரி தான் இருந்தது. எந்த வித்தியாசமும் இல்லை. ரேஷன் அரிசியோட ஸ்மெல்லும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.